R S leadership channel subscriber viewers எல்லோருக்கும் அன்பான வணக்கம். நண்பர்களே, இந்த சேனல் ஆரம்பிக்கப்பட்டதன் நோக்கம் வேலை இல்லாமல் வருமானம் இல்லாமல் கஷ்டப்படுபவர்களுக்கு எந்த வகையான கஷ்டங்கள் இருக்கும் என்பதை நான் உணர்ந்தேன். ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாலை ஒரு நான்கு மணி அளவில் எனக்கு ஒரு விபத்து நடந்தது. அந்த விபத்தில் என்னோட வலது காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டது. இன்றோடு சரியாக ஆறு மாதங்கள் ஆகிவிட்டது. இந்த சூழ்நிலையில் என்னால் கால் முடக்க முடியாது, அப்படியே நீட்டாக தான் வச்சுட்டு இருக்கணும், தூக்கின மாதிரியே. இப்படி ஒரு வலி வேதனையோட மூன்று மாதங்கள் நான் ரெஸ்ட்டில் இருந்தேன். ஐம்பத்தி நான்கு நாட்களுக்கு பிறகு கட்டு கொஞ்சம் கழட்டினாங்க, பிசியோதெரபி கொடுத்தாங்க லேசாக. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு கட்டு. இப்படியே நான்கு மாதம் கட்டிலேயே என்னோடய வாழ்க்கை போயிடுச்சு. உறவுகள் வந்தாங்க, பார்த்தாங்க, ஒரு ஆறுதல் சொன்னாங்க, போயிட்டாங்க. ஆனால் நம்ம நாம் தான் பார்த்துக்கணும், நம்முடைய செலவை நம்ம தான் பார்த்துக்கணும். நாம் ஒரு சேஃபாக இருந்ததுனால, சேஃப்டியாக இருந்ததுனால என்னோடய செலவுகளை என்னால் பார்த்துக்க முடிஞ்சிச்சு. என்கிட்ட ஒரு சிறு தொழில் இருந்ததுனால நான் அந்த சூழ்நிலையில் கூட ஒரு நாற்பத்தி ரெண்டு பேருக்கு ஒரு ஏழாயிரம் ரூபாய் ஹெல்ப் பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு ஆளுக்கும் ஏழாயிரரூபா ஏழாயிரரூபான்னு மூணு லட்ச ரூபா வரைக்கும் ஹெல்ப் பண்ணியிருக்கேன். அதை நீங்கள் முதல் வீடியோவில் பார்த்துருக்கலாம். நான் ஏன் இதை சொல்கிறேன்னா பெருமைக்காக சொல்லலை. அடிபட்டு வீட்டில் உக்காந்துட்டு இருக்கோம், ஆறு மாதம் நடக்க முடியாது. இந்த ஒரு சூழ்நிலையில் நம்மக்கிட்ட ஒரு நிரந்தரமான வருமானம் இல்லைன்னா நம்ம கதி, நம்ம சூழ்நிலை, நம்முடைய லைஃபு என்ன ஆகியிருக்கும் நினச்சி பாருங்கள். நம்முடைய வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட, அது நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் ரெண்டு நிமிஷம் அவ்வளோதான். அந்த விபத்து நடந்த பிறகு என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாது. ஆக்சிடெண்ட் ஆச்சு அவ்வளோதான் தெரியும், இடிச்சது தான் தெரியும், ஹாஸ்பிட்டலில் இருக்கிறேன். அந்த அளவுக்கு மயக்கம். என்னை நம்பி என் குடும்பம் இருக்குது. இது போல் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குடும்பம் இருக்கும். இப்படி ஒரு சூழ்நிலை வரும்போது ஏற்கனவே கஷ்டப்படுறவங்க மேலும் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க, அவங்க குடும்பம் அதுக்கடுத்து என்ன சூழ்நிலையை சந்திக்கும் அப்படின்னு எனக்குள்ளே ஒரு தாட்டு. அப்போ தான் நான் நினச்சேன், நம்மளால் எவ்வளோ பேருக்கு உதவி பண்ண முடியுமோ, என்ன முடியுமோ அதை நம்ம செய்வோம், அதற்கு என்ன வழி அதை கண்டுபிடிப்போம். அப்படி கண்டுபிடிச்சி அப்படி தேர்ந்தெடுத்தது தான் இந்த R S leadership YouTube channel. இந்த சேனல் உண்மையாகவே மற்றவங்களுக்கு உதவி பண்ணுறதுக்காக ஏற்படுத்தப்பட்ட சேனல்.
இந்த யூடியூப் மூலிமா என்ன வருமானம் வந்தாலும் எவ்வளோ வந்தாலும் இதில் இருக்கிற அத்தனை உறுப்பினர்களுக்கு கண்டிப்பாக பகிர்ந்தளிப்பேன். பகிர்ந்தளிப்பதற்காகத்தான் இதை ஆரம்பிச்சிருக்கேன். அதற்காகத்தான் RS leadership யூடியூப் சேனல்னு பேர் வச்சுருக்கேன். நீங்கள் எல்லாருமே ஒரு லீடர் தான். நம்ம சேனல் ஆரம்பித்து ஒரு மாதம் தான் ஆகுது. அதுக்குள்ளே இருபத்தி மூணாயிரம் பேருக்கு மேலே நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறாங்க. ஸ்ரீலங்காவிலேருந்து ஃபாலோ பண்ணுறாங்க, நம்ம இந்தியாவில் ஃபாலோ பண்ணுறாங்க. இருபத்தி மூணாயிரம் பேர் ஒரு மாதத்துலேயே நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறாங்க. நல்ல welcome பண்ணுறாங்க, நல்ல வரவேற்பு கொடுக்குறாங்க, நல்ல ஆதரவு கொடுக்குறாங்க. சந்தோஷமாக இருக்குது. நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் நல்லதை நானும் சொல்வேன் என்ற கருத்தின் மூலமாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். நல்ல விஷயங்களை மட்டும் நம்ம சொல்கிறோம். நல்ல விஷயங்களை, நல்ல கருத்துக்களை, நல்ல அனுபவங்களை ஒரு தொழில் ரீதியாக வாழ்க்கையில் எப்படி முன்னேற்ற பாதைக்கு போகலான்னு அனுபவசாலிங்க சொல்லக்கூடிய கருத்துக்களை மட்டுமே நம்ம பதிவு செய்கிறோம். அது மற்றவங்களுக்கு உதவியாக இருக்கும் என்பதற்காக இதை நாம் ஃபாலோ பண்ணுறோம். இது மக்களிடம் நல்ல வரவேற்பிற்கு ஆதரவு கொடுக்குறாங்க. இதை நம்ம தொடர்ந்து செய்வோம். நாம் செய்வது ஒரு தொழில், சிறு தொழில், ஒரு பிஸ்னஸ். யூடியூப்பு எல்லாருமே பிஸ்னஸாக தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. யூடியூப் மூலிமா பல லட்சங்களை சம்பாதிக்கிறாங்க, சம்பாதிக்க முடியும். அந்த வழிகாட்டுதலை உங்களுக்கு நான் ஏற்படுத்தி கொடுத்துருக்கேன். நாம் எல்லோருமே ஒரு குடையின் கீழ் அந்த நிழலில் தங்குவதாக நினைத்து ஒரு மரத்தை போல விரிந்து ஆலமரம் எப்படி பல பேருக்கு வாழ்க்கையை நிழலாக கொடுக்குதோ அதுபோல் நாம் எல்லோருமே ஒரு மரத்தின் கீழே அந்த நிழலின் கீழே வரக்கூடிய வருமானத்தை அந்த ஆலமரத்தில் எப்படி க மரம் பெருசு கனிகள் சிறுசு, அதுபோல் வரக்கூடிய வருமானத்தை எல்லோருமே எவ்வளோ வருதோ அதை பகிர்ந்துக்குவோம். அதற்காக ஏற்படுத்தப்பட்ட சேனல் தான் இந்த RS யூடியூப் லீடர்ஷிப் சேனல். இதில் வரக்கூடிய ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் ஒவ்வொரு உறுப்பினரும் முக்கியமானவங்க, முக்கியத்துவம் வாய்ந்தவங்க. உங்களுக்கான அங்கீகாரம், வருமான வாய்ப்பு கண்டிப்பாக இந்த சேனல் மூலயமா கிடைக்கும். மீண்டும் சொல்கிறேன், என்னோடய வழிகளால் என்னோடய கருத்துக்களால் மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் என்பதற்காக ஏற்படுத்தப்பட்டது. என்னோடய சூழ்நிலை மற்றவங்களுக்கு யாருக்கும் வரக்கூடாது. அப்படி வந்தாலும் அவங்க கஷ்டப்படக்கூடாது. அவங்களுக்கு ஒரு நிரந்தர வருமான வாய்ப்பு, அப்பா இந்த இடத்துலேருந்து நமக்கு ஒரு வருமானம் வரும் என்ற ஒரு மன திருப்தியோட நம்பிக்கையோட அவங்க வாழணும் என்பதற்காக நான் வரவேற்கிறேன். வாருங்கள், ஒன்றிணைந்து செயல்படுவோம், செயலாற்றுவோம், நல்லதை நல்ல வகையில் பகிர்ந்து கொள்வோம். நாமும் வாழ்வோம், நம்மை சார்ந்தவர்களை வாழ வைப்போம். நன்றி.